மேரிமா நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம்.
வேண்டாம், இருந்துட்டு நாளைக்கு போகலாம் சாமி. அதுக்காட்டி போகாட்டின்னா சின்னதுலேருந்தே ஹாஸ்டல் விட்டு பிரிஞ்சாச்சு. நான் வந்துருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ போகிறாங்க. இன்னும் பதினஞ்சு நாளைக்கு ஒன்று ரெண்டுன்னு இன்னும் ஜெயிலில் கணக்கு எடுக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி எண்ணிட்டு இருக்கணும்.
மேரிமா நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம்.
வேண்டாம் தம்பி, ரெண்டு நாள் இருந்துட்டு போக சொல்லுங்கள். நீங்கள் போங்க, இன்னும் இன்னொரு தடவை வந்து கூட்டிகிட்டு போங்க, அடுத்த வாரம் கூட்டிகிட்டு போங்க.
நாங்கள் அதான் பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க வர்றோம்ல, நீ பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க வர்றோம், வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு தான் போகிறோம்.
அது உடம்பு சரியில்லாத பிள்ளை தானே.
அப்புறம் என்ன
வேண்டாம், இருந்துட்டு நாளைக்கு போகலாம் சாமி, அதுக்காட்டி போகாட்டின்னா.
இங்கே அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருந்துச்சுன்னா மறுபடியும் இருமல் ஆரம்பிக்கும். இங்கே இருக்க முடியல. நேற்று பூரா இருமலாக தானே இருந்தது. அங்கே வந்து நல்லா தான் இருந்தது. இங்கேருந்து இருமல் ஆரம்பிக்குது.
சரி, இருந்து ஒரு நாளைக்கு இருந்துட்டு ரெண்டு நாள் சென்று போ. உனக்கு உடம்பு சரியில்லாத நம்ம இதை செஞ்சு கொடுக்க சாப்பிட்டுட்டு போ.
நாங்கள் பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வரோம் மேரிமா, வந்து உன்னை பார்த்துக்குறோம். தம்பிகிட்ட வந்து வீடியோ காட்ட சொல்கிறோம், பார்த்துக்கோ. நீ பார்த்து பத்திரமா இரு.
தேங்காய் வாழைத்தண்டில் எடுத்து கொடுப்பேன் இல்லை வாழைப்பூவில், அதுக்காட்டி எதுக்கு அவசரப்பட்டு கிடக்க போகிற சீலா?
மேரிமா அது அங்கேயே தோட்டம் இருக்குது. அங்கே உள்ளவங்ககிட்ட நாங்கள் அங்கேயே கிடைக்குது, நாங்கள் அங்கேயே வாங்கிக்கிறோம். இல்லை மார்க்கெட்டில் கூட வாங்கி கொடுத்துக்குறோம்.
சரி இரு, நாட்டுக்கோழி முட்டையாச்சும் இருக்குது, அதாச்சும் நான் கொண்டு வந்து தரேன்.
நாட்டுக்கோழி முட்டைலாம் பஸ்ஸில் கொண்டு போனால் உடஞ்சி போகாதா?
அதெல்லாம் உடையாது, அரிசிக்குள்ளே வச்சு கொண்டு வந்து தரேன் இரு.
அரிசிக்குள்ள வச்சு கொண்டு வரீங்களா?
ஆ, இதையாச்சும் கொண்டு போய் வறுத்து சாப்பிடு, நல்லா இருக்கும். வேக வச்சு சாப்பிட்டா சத்தெல்லாம் போயிடும். என்ன வறுத்து சாப்பிடுங்க பாரு, நம்ம கோழி விட்ட முட்டை இதான்.
நாட்டுக்கோழி முட்டையை வேக வச்சு சாப்பிட்டா சத்தெல்லாம் போயிடும். அதனால வறுத்துப்பா சாப்பிடணுமா? நாங்கள் இதை எப்படி கொண்டு போகிறது? அரிசிக்குள்ள வச்சு தரோம், நீங்கள் இந்த எப்படி கொண்டு போகிறது?
ஆ, உனக்கு தரேன், அரிசிக்குள்ளே வச்சு தரேன்.
உடஞ்சிடாதா?
நான் இது போடுறது
அரிசியும் சமா கொண்டு போகணுமா? பரவாயில்ல, நாங்கள் நாங்களே உடையாம பார்த்துக்கிறோம். இவருங்க ஏற்கனவே நம்ம நீங்கள் கொடுத்த பொருள் எல்லாம் உள்ளே இருக்குது, அதோட சேர்த்து வச்சுக்கிறோம்.
இங்கே பட்டிக்காட்டில் எல்லாம் கிடைக்கும். நீ தான் போகிறேங்கிறியா, வாழைத்தண்டு வாழைப்பூவு கீரையெல்லாம் பறித்து தருவேன் தானே? சொல்லு பார்க்கலாம்.
நான் எல்லாமே இங்கே வாங்கி கொடுத்துட்ருக்கேன். வாழைத்தண்டு வாழைக்காய் எல்லாமே வாங்கி கொடுத்துட்ருக்கேன்.
வாங்கி கொடுத்தாலும் நான் கொடுக்குற மாதிரி இருக்குமா?
இதெல்லாம் உங்களை விட நல்லா தான் சமைக்குது.
ம் ம்
நீ கோவப்படாத மேரிமா, கவலைப்படாத, தைரியமா இரு. நான் கண்டிப்பாக நாங்கள் வந்து மாமா வந்து கூப்பிட்டு வருவார் பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா. நானும் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ட்ராவல் பண்ண முடியும், ரொம்பலாம் முடியாது. இருந்தாலும் உன்னை பார்க்கணுன்றதுக்காக நான் வந்து பார்த்துட்டு போயிருக்கேன்.
அதான் சொல்கிறேன். சரி, இருந்து ரெண்டு நாள் இருந்து சனிக்கிழமை போகலாம்ல.
என் உடம்பு ப்ராப்ளம் உனக்கு தெரியுமா தெரியாதா சொல்லு. நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி டாக்டரும் சொல்லியிருக்காங்கல்ல. ஆ நீயும் புரியாமல் பேசுகிற என்ன பண்ணுறது?
சரி, வீடு இப்படி இருக்குன்னு போகிறேன், நான் இப்படி போக முடியுமா?
வீடு இப்படின்ட்டுலாம் இல்லை மேரிமா, சின்ன வயசுலேருந்து நானும் இந்த வீட்டில் தான் நான் இருந்திருக்கேன். கவலைப்படாத.
பாருங்கள் செல்லக்குட்டிகளா, நான் இருக்க தான் சொன்னேன். என்கிட்ட நீங்கள் அம்மா அனுப்புகிறேன், அதுக்காட்டி சீலாவை போக சொல்கிறீங்கன்னு சொல்லுங்க. நான் ஒரு நாளும் அம்மா போக சொல்ல மாட்டேன். இருந்தது ரெண்டு நாள் இருந்துட்டு போனால் எதோ வாழைத்தண்டு இதெல்லாம் இங்கே கிடைக்கும். ஒன்றும் செய்ய முடியாது சாமி. என்னை வந்துருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ போகிறாங்க. இன்னும் பதினஞ்சு நாளைக்கு ஒன்று ரெண்டுன்னு இன்னும் ஜெயிலில் கணக்கு எடுக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி எண்ணிட்டு இருக்கணும். எப்போ ஷீலா வருவா ஷீலா வருவான்ட்டு. நானாக போக சொல்ல, அவங்களாம் வந்தாங்க, அவங்களாம் போகிறாங்க. சின்னதுலேருந்தே ஹாஸ்டல் விட்டு பிரிஞ்சாச்சு. இப்பயும் ஹாஸ்டல் விட்டு இப்போ இப்பயும் ஒரு வாரம் வந்தாங்கிற புஷ்குன்னு ஓடுறாங்கிற, என்ன செய்யலாம் சொல்லு பார்க்கலாம்.
நீயும் புரிஞ்சுக்கலினா என்ன பண்ணுறது? அவர் எப்படி மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க?
ஆ,
பதினஞ்சு நாளில் வந்துடுறோம். நான் ஜெயிலில் கம்பின்ற மாதிரி ஒன்று ரெண்டு என்ன வாங்கலாம்.
அங்கே அங்கே பாருங்க.
மேரியம்மாக்காக இங்கே நிறைய உயிரினங்கள் இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக எங்களால் மேரியம்மா திரும்ப கூப்பிட முடியல. நாங்களும் கூப்பிட்டு பார்த்துட்டோம். இது எல்லா மிருகங்களும் அனாதை ஆயிருமா? நாய் பூனையெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆ
ஆடை கொண்டு போய் யாராவது தத்தெடுத்துக்கிறீங்கன்னு கேட்டால் உடனே தத்தெடுத்துருவாங்க.
ஆ
அதுவும் ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போனீங்கன்னா உடனே தத்தெடுத்துருவாங்க.
வா, அதெல்லாம் வேண்டாம், அது நானே பார்த்துக்குவேன்.
மேரிமா நாங்கள் போயிட்டு வரோம், நீ பார்த்து பத்திரமா இரு.
ஆ ஆ சரி சரிப்பா, சரி சரி.
சரியா பஸ் வந்துடும். ஆ நீ தைரியமா இரு, கவலைப்படாத. எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நிலைமை மாறும், வீடு நம்ம கட்டுவோம், சந்தோஷமா இருக்கலாம்.
ம்
மேரிமா வாசல்ல இருந்து டாட்டா காட்டிகிட்டே இருக்காதீங்க, உள்ளே போய் உட்காருங்க, நாங்கள் போயிட்டு வர்றோம்.
ம் ஆ சரி.
சரி, இப்போதான் சிரிச்சிருக்காங்க.